அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் முப்பத்தி இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க காலை எழுந்ததும் நிலைவாசலை சுற்றி இந்த பொருளை தூவி விட்டால் பணம் சேரும், நினைத்த விஷயம் நினைத்த மாதிரி நடக்கும். வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருடைய தேவையும் பாத்தீங்கன்னா பணமாகத்தான் இருக்கு. இந்த பணத்தை வசியம் பண்றதுக்கு இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலும் நவ கிரகங்களின் ஆற்றலும் பஞ்சபூதங்களின் ஆற்றலும் நமக்கு தேவை. நம்ம வழிபாடு செய்யும் போது இந்த மூன்று சக்திகளையும் நம்ம நினைச்சு வழிபாடு செய்யணும். இந்த மூன்று சக்திகளும் தெய்வத்தோடு இணைந்து நமக்கு தேவையானதை நிச்சயமாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும். நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, தாந்திரிகம் செய்தாலும் சரி, விரதம் இருந்தாலும் சரி, மந்திரம் சொன்னாலும் சரி, மிக மிக அவசியம் நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. வாராகி தேவி வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும்லாம் வழிபட முடியாதுங்க. வாராகி தேவி நினைத்தால் மட்டுமே நீங்க வாராகி தேவிக்கு உங்க வீட்டுல ஒரு தீபம் ஏத்த முடியும். இல்ல அப்படின்னா அது தடைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல குலதெய்வ வழிபாட்டோட சேர்த்து வாராகி தேவி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நினைத்ததெல்லாம் நிச்சயமா நடக்கும். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியில காலை எழுந்ததும் முதல்ல உங்க வீட்டு நிலைவாசலை சுத்தம் செய்துக்கோங்க. நிலைவாசலுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூக்களால அலங்காரம் செய்துக்கோங்க. மாவிளை தோரணம் கட்டுவீங்க அப்படின்னா தவறாம மாவிளை தோரணம் கட்டிருங்க. நிலைவாசலுடைய இருபுறமும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏத்துவது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தவறாம பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏத்துங்க. தீபம்லாம் ஏத்தி வச்சுட்டு நேரா சமையல் அறைக்கு போய் மூன்று மிளகுகளை எடுத்து ஒன்று இரண்டாக தட்டணும். மூன்றே மூன்று மிளகுகள் எடுத்துக்கோங்க போதும். வால் மிளகு இருந்தா ரொம்ப சந்தோஷம். இல்லாத பட்சத்துல நீங்க சமையலுக்கு உபயோகப்படுத்துற மிளகையே யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மிளகை ஒன்று இரண்டாக தட்டி அந்த மிளகை உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுட்டு நீங்க வீட்டுக்கு வெளியில போய் நின்னுக்கோங்க. நின்னுட்டு உங்க வீட்டுடைய வலது புறமும் உங்க வீட்டுடைய இடது புறமும், அதாவது நிலைவாசலுடைய வலப்புறமும் இடப்புறமும் நீங்க அந்த மிளகு தூள்களை லேசா தூவி விடுங்க. தூவி விடும்போது விளக்கு அணைஞ்சிடக்கூடாதுங்க, மெதுவா தூவி விடுங்க. லேசா உங்க மூச்சு காத்து அதுல பட்டா போதும். நீங்க உங்க கைட்டு அந்த கையில இருக்கிற மிளகை வந்து தூவிக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தின் அருளும் வராகி தேவியின் அருளும் பைரவரின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். கண் திருஷ்டி தோஷங்கள் இருந்தாலும் நிச்சயமா நீங்கும். பணம் சேரும் யோகம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள், இந்த வெள்ளிக்கிழமை பற்றிய எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.